ஆமாம்.
ஹலோ மக்களே, பாமகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம். இபிஎஸ்க்கு நிர்வாகிகள் அதிமுக நிர்வாகிகள் அட்வைஸ் பண்ணியிருக்காங்களாம்.
நியூஸ்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து நிர்வாகிகளுடன் தொடர்ந்து மூணாவது நாளாக இன்று ஆலோசனை நடத்தி வருகிறாராம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது அரக்கோணம் தொகுதியில் தோல்வியடைந்தது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது.
இதே மாதிரியே தான் தெரிஞ்சிருக்கு பாத்ரூம்
அப்போது கட்சி தலைமை நிர்வாகம் யாருடன் கூட்டணி வைக்கலாம் என்று
பாத்ரூம் எதுவும் போக மாட்டீங்களா? போக மாட்டீங்களா? நான் பாத்ரூமுக்கு.
அதெல்லாம் இம்பார்ட்டன். உங்களை உங்களை நம்பி கொடுத்தேன் அப்படின்னா உங்களை இது பண்ணுறது, உங்களை தெரிஞ்சுக்கணும் நம்பிக்கை இல்லையா?
கேள்வி எழுப்பியது.
ஓ, இதுல இருக்கா?
இதற்கு வளர்ந்து வரும் நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெறலாம் என நிர்வாகிகள் கூறியுள்ளனர். இதேபோன்று அரக்கோணம் போன்ற தொகுதிகளிலும் பாமக கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்தாலும் நிச்சயம் வெற்றி பெற்றிருக்க முடியும் என கூறினார்.
கையை ஒடிக்க போறேன் போல.
மேலும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா ஆகியோர்களின் ஆதரவாளர்களை அதிமுக கட்சிக்குள் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இபிஎஸ் அறிவு அறிவுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளன.
சிவகாசி.
Thank you.